அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் பட்டன் அழுத்திக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நல்ல ஒரு அழகான செம்மண் நிலம்ங்க. நல்ல அருமையான செம்மண் நிலம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் திருச்சுழிக்கு பக்கத்தில் ஒரு ஏழாவது கிலோமீட்டரில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. நீங்கள் நிலத்தை பார்க்கும்போதே தெரியும், உள்ளுக்குள்ளே நல்ல அருமையான செம்மண். இது மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு நாலு நாலு ஏக்கர் மட்டும். இது இந்த நிலத்துக்கு பாதை உங்களுக்கு நீங்கள் ஆரம்பத்தில் வீடியோ பார்க்கும்போது தெரியும், அது ஒரு மெட்டல் ரோடு பாதையிலேயே இருக்குது இந்த நிலமானது. மெட்டல் ரோடு ஃபிஃப்டீன் ஃபீட் அது. உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான இடம். உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோட இந்த நிலமானது நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. இது பக்கத்துலேயே இபி சர்வீஸ்லாம் அடுத்தாப்புல நிலத்தில் வந்து தோட்டம் போட்டு வச்சுருக்காங்க. நான் அந்த வீடியோலாம் கவர் பண்ணலை. உங்களுக்கு பக்கத்துலேயே இபி சர்வீஸ் இருக்குது. இந்த நிலத்துக்குள்ளே ஒரு போர் சர்வீஸ் இருக்குது, பட்டு கரண்ட்டெல்லாம் எடுக்கலை. ஒரே ஒரு போர் போட்டு வச்சுருக்காங்க. தண்ணி நிலத்தடி நீர் எப்படி எந்த லெவலில் இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இபி சர்வீஸ் எடுக்கலை. இது மாதிரியான அந்த ப்ராப்பர்ட்டி நம்மக்கிட்ட வந்திருக்கு. இந்த ஒரு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் அவங்க சொல்கிற விலை அஞ்சு லட்சம். ஒரு சின்ன ஒரு நெகோசியபிள் பண்ணி அதை அந்த சேலை முடிச்சுக்கிறலாம். இந்த நாலு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட்டுக்கு வாங்க. சொத்து நல்ல அருமையான சொத்துங்க. குறைஞ்ச பட்ஜெட்டு, குறைஞ்ச ஏக்கரில் உள்ள நிலம் விரும்புகிறவங்க நீங்கள் இந்த இந்த நிலத்தை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிறலாம். முதல் மறுபடியும் இப்போ சொல்கிறேன், முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூராமே ரெட் சாயில் நிலங்களாக உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட் நிலங்களையே நம்ம எடுத்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.